புதன் வந்து 6, 8, 12 மறைஞ்சதுன்னா மறைந்த புதன் நிறைந்த கல்வின்னு ஒரு பக்கம் சொல்லுவாங்க. அப்போ புதனை பொறுத்தவரையில் எந்த இடத்துலையும் மிகப்பெரிய பாதிப்பு கிடையாது. 12ஆம் இடத்துல இருக்கும்போது வந்து நம்ம அந்த பெட்ரூமாக தான் அதை பார்க்கணும். அதை நீங்கள் 12ஆம் இடம் தானே, நிம்மதியாக தூங்குடா, ஏன்டா இந்த பட்டில் படுத்து கிடக்குற, ஏசியை போட்டு தூங்குறேன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா. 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 அந்த மாதிரி.
அப்போ 12ஆம் இடத்துல பாவக்கிரகங்கள் இதோட சுபக்கிரகங்கள் நல்ல பலனை தான் கொடுக்கும்.
ஓகே.
அடுத்தது புதன் இருந்தால் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
அடுத்ததா. ம்.
இப்போ 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து அப்படி சில பேர் காலையில் இப்போ நைட்டு படுத்தாங்கன்னா காலையில் தான் எந்திரிப்பாங்கல்ல, அவங்க அந்த மாதிரி எந்திரிக்க மாட்டாங்க. திடீர் திடீர்னு எழுந்தெழுந்து பாதியில் எழுந்தெழுந்து கொஞ்ச நேரம் முழிச்சிட்டு திரும்ப படுத்து படுத்து தூங்குவாங்க. புதன் வந்து 6, 8, 12 மறைஞ்சதுன்னா மறைந்த புதன் நிறைந்த கல்வின்னு ஒரு பக்கம் சொல்லுவாங்க.
ம்.
அப்போ புதனை பொறுத்தவரையில் எந்த இடத்துலையும் மிகப்பெரிய பாதிப்பு கிடையாது.
ஓகே.
12ஆம் இடத்துல இருக்கும்போது வந்து நம்ம அந்த பெட்ரூமாக தான் அதை பார்க்கணும். அதை நீங்கள் பாட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு 100 கோடி வச்சுருந்தீங்கன்னா யாருக்காவது தெரியுமா என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு தெரியுமா?
இல்ல.
தெரியாது இல்லையா? அது மாதிரி லாக்கரில் ஒரு 2 கிலோ தங்கம் வச்சுருந்தீங்கன்னா தெரியும்ல.
தெரியும்.
இதுதான் 12ஆம் இடத்து குரு. 12ஆம் இடத்துக்குன்னே சில கிரகங்கள் இருக்குது. சுக்கிரன் மட்டும் 12ஆம் இடத்துல இருந்ததுன்னா இந்த உலகத்தில் உள்ள எல்லா மகிழ்ச்சியையும் அனுபவிக்க பிறந்தவர்கள்னு அவங்கள ஒரு முடிவு பண்ணிக்கலாம்.
ம். அப்ப இந்த மலைப்பகுதியில வாழற எல்லாரையுமே வந்து, அதாவது குளிர் பிரதேசங்கள்ல கொடைக்கானல், ஊட்டி, சிம்லா இந்த மாதிரி குளிர மையமா இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிகள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்க வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, குளிர் அப்படிங்கிறது சனி வந்துடும்.
ஓகே.
மழை நீர் மட்டும், இந்த தண்ணீர் மட்டும்தான் சந்திரனும் சுக்கிரனும்.
ம்.
குளிருங்கிறது சனி.
ஓகே.
பனிக்கட்டியில் ஐஸ் கட்டிலாம் இருக்குல்ல, அங்கே வந்து சனி வந்துடும்.
ஆமா, ஆமா. ம், ம்.
அப்போ சந்திரனுங்கிறது வந்து ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலை, தண்ணீர் வசதி வாய்ப்புள்ள ஒரு சூழ்நிலை, இயற்கையான நீர் தண்ணீர்லாம் கிடைக்கக்கூடிய இடங்கள் இருக்குல்ல, அதுதான் வந்து சந்திரனை குறிக்கும்.
ஓகே. ஆமா. ஓகே.
அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் உணவு வந்து ரொம்ப ருசியாக விரும்பணும்னு சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆசைப்படுவாங்க.
அவங்க எந்த இடத்துல இருந்தால் கூட பெரிய அளவுக்கு தண்ணீர் பஞ்சம் வராது. மிகப்பெரிய வெள்ளம் வந்தால் கூட அவங்க வீட்டுக்கு மட்டும் வெள்ளம் இல்லாமல் அவங்க மட்டும் சேஃப்டியாக இருப்பாங்க. இதெல்லாம் சில சேஃப்டி கொடுக்குறாங்க.
நிச்சயமா.
க்ரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா 12ஆம் இடம்.
நிச்சயமா.
அதாவது வந்து அவங்க இருக்கிற இடத்துல வந்து பெண் தன்மையுள்ளவர்கள் அல்லது பெண்களால் சூழப்பட்டு இருப்பார்கள்.
ஓ!
இது ஒன்று, அது ஒரு மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு இடம். அது யாராவது ஒருத்தவங்களுக்கு அது பெண்ணோட அரவணைப்பு இருக்கும். அம்மா கூட இருக்கலாம், சிஸ்டராக இருக்கலாம். இல்லை சில வீட்டில் பார்த்தீங்கன்னா மாமியார்கள் சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல மருமகன்களுக்கு, நல்ல பிள்ளையா இருக்கான், நம்ம பிள்ளைய மாதிரி இப்போ நம்ம பிள்ளை கூட அந்த மாதிரி ஹெல்ப் இப்படிலாம் நினைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஆதரவுகள் வந்து அவங்களுக்கு ரொம்ப கிடைக்கும்.
ஆமா. நெறைய.
இது ரொம்ப பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த இடத்துல சந்திரன் போய் 12ல் மறைஞ்சிச்சுன்னா அம்மா பகையாவாங்களான்னு ஒரு கேள்வி கேட்கக்கூடாது.
ஆமா. அதாவது அம்மா, மாமியார் இரண்டையுமே குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன் தான் சொல்றாங்க.
ஆமாம், கிட்டத்தட்ட எடுத்துக்கலாம்.
அப்ப 2 பேரும் பகையாயிடுவாங்க.
மருமகள் இல்லை பகையாக மாட்டாங்க. ஏன் அப்படி நினைக்கிறோம்? நம்ம தூங்கும்போது தலையணை வைக்கிறோமே, அது சுமையா எப்படி நடிப்பீங்க நீங்கள்?
ம். அது வந்து நம்ம வைக்கிற தலையணை பொறுத்து.
சொகுசு சொகுசு தானே அது.
நிச்சயமாக.
தலையணைங்கிறது சொகுசு சுகத்தை குறிக்கிறது தானே.
ஆமாம், ஆமாம்.
அப்போ தாயும் சரி மாமியாரும் சரி ரெண்டு பேருமே கரெக்டாக தான் இருப்பாங்க. இவங்க போய் 12ல் மறைஞ்சிட்டாங்கன்னு பார்க்கக்கூடாது.
ம், ம்.
சாப்பாடு போடுறது அம்மா தானே, 12ஆம் இடம் தானே, நிம்மதியாக தூங்குடா, ஏன்டா இந்த பட்டில் படுத்து கிடக்குற, ஏசியை போட்டு தூங்குறேன்னு சொல்கிறாங்களா, அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம். ஆமா. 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 அந்த மாதிரி.
அப்போ 12ஆம் இடத்துல பாவக்கிரகங்கள் இதோட சுபக்கிரகங்கள் நல்ல பலனை தான் கொடுக்கும்.
ஓகே.
அடுத்தது புதன் இருந்தால் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
அடுத்ததாக. ம்.
இப்போ 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து அப்படி சில பேர் காலையில் இப்போ நைட்டு படுத்தாங்கன்னா காலையில் தான் எந்திரிப்பாங்கல்ல, அவங்க அந்த மாதிரி எந்திரிக்க மாட்டாங்க. திடீர் திடீர்னு எழுந்தெழுந்து பாதியில் எழுந்தெழுந்து கொஞ்ச நேரம் முழிச்சுட்டு திரும்ப படுத்து படுத்து தூங்குவாங்க. தலைமாட்டில் தண்ணி வச்சுட்டே தூங்குவாங்க சில பேர்,
நிறைய பேர் அந்த பக்கத்துல தூங்குறதுக்கு முன்னாடி பக்கத்துல தண்ணி வச்சுப்பாங்க.
தண்ணி வச்சுட்டு படுப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயல்பாக அவங்க குடிக்கிறாங்களோ குடிக்கலையோ, ஆனால் தண்ணி இருக்கணும் அந்த இடத்துல, அந்த மாதிரி வச்சுட்டு இருப்பாங்கல்ல, அது ஒன்று.
ஆமாம்.
அடுத்தது வந்து இப்போ நம்ம புதனை பற்றி பார்ப்போம். 12ஆம் இடத்தில் புதன் இருந்தால் அதுவும் ஒரு சுப கிரகம் தானே. 12ஆம் இடத்துல புதன் இருக்கிறதும் ஒரு வகையில் ரொம்ப நல்லது தான். இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வெளிநாட்டுக்கு போகிறாங்கன்னா சிங்கப்பூர் போயிட்டு திரும்ப மாட்டாங்க, பக்கத்தில் மலேசியா போயிட்டு வரோம், ரெண்டு நாடாக தான் போகணும் அவங்களுக்கு போகிற இடத்துல. அதே மாதிரி எங்கேயாவது வெளியூர் போனாங்கன்னா மதுரை வரைக்கும் திருச்சி வரைக்கும் தான் வேலை இருக்கும், பக்கத்தில் அப்படியே நம்ம மதுரையும் போயிட்டு வந்துடுவோமே அப்படின்னு போயிட்டு வருவாங்க. ரெண்டு ரெண்டு வேலையாக வச்சுக்கிட்டு போவாங்க
பொதுவா இந்த புதனை படிப்புக்கான கிரகம்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க ஜாதகத்துல இது 12ஆம் இடத்துல இருந்தா அந்த படிப்புங்கிறது மறைஞ்சிரும், தடைப்படும், இந்த மாதிரி சொல்றாங்க.
அப்படியும் சொல்லுவாங்க. இன்னொரு இடத்துல மறைந்த புதன் நிறைந்த கல்வின்னு சொல்லுவாங்க. புதன் வந்து 6, 8, 12 மறைஞ்சதுன்னா மறைந்த புதன் நிறைந்த கல்வின்னு ஒரு பக்கம் சொல்லுவாங்க.
ம்.
அப்போ புதனை பொறுத்தவரையில் எந்த இடத்துலையும் மிகப்பெரிய பாதிப்பு கிடையாது.
ஓகே.
12ஆம் இடத்துல இருக்கும்போது வந்து நம்ம இடத்துல அந்த பெட்ரூமாக தான் அதை பார்க்கணும். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அதுதான்.
ஓகே.
அடுத்தது அவங்களுடைய உறக்கம், அவங்களுடைய பயணம், இப்படி தான் பார்க்கலாம்.
ம்.
அப்போ உறக்கம், பயணம் இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் பார்க்கணும். அதுவும் இப்போ சந்திரன் வந்து 12ஆம் இடத்துல இருந்தது, புதன் 12ஆம் இடத்துல இருந்தாலே ரெண்டு பில்லோ வச்சுட்டு தூங்குவாங்க பார்த்துட்டீங்களா, காலுக்கு ஒன்று கழுத்துக்கு ஒன்று.
ம். கை
இந்த ரெண்டு பில்லோ போட்டு தூங்குறவங்களாம் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா புதன்.
தூங்குறது புதன்.
அதே போல் ரெட்டை தூக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் எழுந்து ஒரு கண்டினியூஸாக தூங்க மாட்டாங்க, ரெட்டை தூக்கம் போடுவாங்க. நீங்கள் கல்வியை பற்றி ஒரு இடத்துல கேட்டீங்க, இந்த 12ஆம் இடத்துல புதன் இருந்தால், அதாவது இந்த இடத்துல அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, புதன் பொதுவாக மறைவிடங்கள்ல தான் நிறைந்த கல்விங்கிறாங்க. அகாடமிக் அவங்க முடிக்க மாட்டாங்க பெரிய அளவுக்குல. அனுபவ ரீதியாக சில விஷயங்களை திரட்டிட்டு போகிறாங்கல்ல. இப்போ நம்ம நிறைய பேரை பார்க்குறோம், கவிஞர் கண்ணதாசன், கவிஞர் கண்ணதாசன், கவிஞர் வாலிங்கிறோம்.
படிப்பறிவை விட அனுபவ அறிவு.
இவங்கெல்லாம் என்ன படிச்சிருக்காங்க? ஆனால் அவங்களோட கவிதைகள், அவங்களோட படைப்புகளை யூனிவர்சிட்டியில் பாடமாக வைக்கிறாங்கல்ல, அதுதான் மறைந்த புதன்.
அனுபவ அறிவு. நிச்சயம்.
அப்படி ஒர்க் பண்ணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வரவு செலவு கணக்குகளை ஒழுங்காக மெயின்டைன் பண்ண மாட்டாங்க.
ஓகே. ஆ, ஆ.
யாராவது வந்து கொடுத்தா வாங்கினதையும் மறந்துடுவாங்க, இவங்க யாருக்காவது கொடுத்தா அதையும் மறந்துடுவாங்க. கடைசியாக இவ்வளோ வந்துச்சு எங்கே ஏதுன்னு கேட்டால் தெரியாது. இப்போ கணக்கன் அப்படிங்கிறவன் வந்து யார், புதனுக்கு ஒரு பேர் இருக்குது.
ம், ம். புதன் தான்.
அந்த கணக்கை ஒழுங்காக வச்சுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த 6, 8, 12 புதன் மறைஞ்சவங்க இந்த மாதிரி வேலை பண்ணுவாங்க.
ஆமா.
இது எங்கே சிக்கலாகும்னா இன்கம் டேக்ஸ் ரைடு வர அளவுக்கு சில இடத்துல சிக்கலை கொண்டு வந்து விட்டுடும்.
ம். ஓகே.
ஸோ இப்போ இந்த 12ஆம் இடம்ங்கிறதுனால இது ஒரு சுபக்கிரகமாக பார்த்துக்கிறோம், அவ்வளோதான். இதை தாண்டி நம்ம பெருசாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு மட்டும் பார்த்துக்கணும்.
அவசியம் இல்லை. சரி.
அடுத்தது 12ஆம் இடத்தில் குரு இருந்தால், குருங்கிறது என்னத்தை குறிக்கக்கூடியது? ஒழுக்கத்தை, நேர்மை, அது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. இது போய் 12ஆம் இடத்துல மறைஞ்சால் காசே வராதுன்னு எடுப்பீங்க?
ம்.
அப்படி பார்க்க முடியாது.
இல்ல அவங்க ஒழுக்கம் இல்லாதவங்க, அவங்களுக்கு பண வரவு இருக்காது.
அப்படி எடுக்கக்கூடாது. 12ஆம் இடத்தில் வந்து குரு இருந்தால் அவங்க வந்து புண்ணியம் செய்தவர்கள்னு எடுத்துக்கணும்.
அந்த மாதிரி.
ஆமாம், சுபக்கிரகங்கள் 12ஆம் இடத்துல இருந்தால் நிறைய பேருக்கு கையில் எவ்வளோ பணம் வச்சுருக்குன்னு தெரியாமல் பிளாக் மணி வச்சுருக்காங்கல்ல, அப்படி எடுக்கலாம் இல்லையா?
ஆமாம். தாராளமா எடுக்கலாம்.
எடுக்கலாம் இல்லையா? அப்படியே எடுக்கணும். அப்போ குரு வந்து 12ஆம் இடத்துல இருந்ததுன்னா இந்த 12ஆம் இடத்துக்குரிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, மூணே மூணு தான். அயன சயன சுகம், அதுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பாங்கிறது தான் முதல் பாயிண்ட்டு.
நிச்சயமா.
அவங்க வந்து சில விஷயங்களை வந்து நம்ம வந்து அந்த குருவுக்குரிய தகுதி அவங்களுக்கு இருக்கா இல்லையாங்கிறது அது அடுத்த கட்டம். நம்ம அங்கே போகணுங்கிற அவசியம் கிடையாது.
ம், ம்.
அவங்க உங்கள் பர்சனல் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணாலும் கிடைக்கட்டுமே, ஆனால் நீங்கள் விரும்புகிறது கிடைச்சா தானே நீங்கள் சந்தோஷப்படுவீங்க.
ஆமாம்.
இதுதான் முக்கியம். அப்போ 12ஆம் இடத்துல என்ன தான் இருந்தால் கூட ஒரு மனுஷன் நிறைவாக 3 வேளை சாப்பிடணும், நேர நேரத்துக்கு தூங்கணும், எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வரணும்னு நினச்சா போயிட்டு வரணும் இல்லையா? இது வந்து 12ஆம் இடத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது.
ம்.
அப்போ 12ஆம் இடத்துல குரு இருந்தால் அவங்க முதலீடுகள் நிறையா இருக்குமா இருக்காதா? எந்த இடத்துல என்ன சொத்து இருக்குது, எந்த பேங்க்கில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு தெரியாமல் கூட இருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பா பண்ணலாம். ம், ம். நெறைய பேரு.
12ஆம் இடம் சேமிப்பு, அது வந்து எப்படின்னா முதலீடுங்கிறோம். வெறும் தங்கமாக வச்சுருந்தாங்கன்னா கட்டி கணக்கில் கிலோ கணக்கில் வச்சுருக்காங்கல்ல, அப்புறம் நம்ம பார்க்குறோம்.
ஆமா. அப்ப இந்த கிராமங்கள்ல இந்த தோப்பு, அதாவது கண்ணுக்கு தெரியுது ஒரு தூரம் வரைக்கும் என்னுடைய தோப்பு தான், என்னுடைய சொத்துக்கள் தான். சில பேருக்கு எங்கெங்க என்ன இருக்குன்னே தெரியாது.
அது 4ஆம் இடம். அது 4ஆம் இடம்.
இது 12 கிடையாது.
அது வந்து சொத்து, ப்ராப்பர்ட்டி தான்.
ம்.
இப்போ நம்ம இது வந்து எப்படின்னா முதலீடு. நீங்கள் ஃபுல்லாக டெபாசிட் வச்சுருக்கீங்களா பேங்க்கில், இது யாருக்காவது வெளியில் தெரியுமா?
ஆமாம். தெரியாது.
இப்போ பணம் மறைந்து இருக்குது, உங்கள் பணம் தான், யாருக்கும் தெரியாது.
ஆமா. மறைந்து.
நீங்கள் பாட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு 100 கோடி வச்சுருந்தீங்கன்னா யாருக்காவது தெரியுமா? என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு தெரியுமா?
இல்ல.
தெரியாது இல்லையா? அது மாதிரி லாக்கரில் ஒரு 2 கிலோ தங்கம் வச்சுருந்தீங்கன்னா தெரியும்ல.
தெரியும்.
இதுதான் 12ஆம் இடத்து குரு.
ம்.
அப்படி தான் எடுக்கணும். நம்ம போய் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய சில நிலைகள் வந்து நமக்கு இல்லாமல் இருந்தால் கூட 12ஆம் இடம்னா 8ஆம் இடத்துல குரு இருந்தாலே அவங்க வந்து கணக்கில் வராத பணம் வச்சுருக்காங்கன்னு ஒரு கணக்கு வச்சுக்கலாம். அப்படி ஒன்று வச்சுக்கலாம்.
ஸோ அப்ப ஜாதகத்த நீங்க பார்த்த உடனே சொல்லிருவீங்க, இவங்களுக்கு 12ல இருந்தாலே ஏதோ மறைவான சொத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இல்லை, அதை நம்ம அப்படி பார்க்க முடியும். அதில் சில மாற்றங்கள்லாம் இருக்குல்ல. இப்போ குரு நீச்சமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன சொல்ல முடியும்?
ஓ! நிச்சயமா.
குரு பகை சில இப்படியெல்லாம் இருக்கும் சில இடங்கள்ல. பட் ஓரளவு நம்ம 12ஆம் இடத்துல குரு இருக்கிறது நல்லது, சுபக்கிரகங்கள் இருக்கிறது நல்லதுங்கிறத நம்ம சொல்கிறோம்.
ஜாதகத்துல. ம். கண்டிப்பா.
12ஆம் இடம் குருவுங்கிறது ஒரு தனியாக நிறைய பேசிக்கிட்டே போகலாம், அவ்வளோ நிறைய விஷயங்கள் இருக்கும்.
நிச்சயமா.
அதாவது இதை விரயம்னு எடுக்கிறோம், அதை வந்து நெகட்டிவ்னு எடுக்கிறோம். அப்படி இல்லை, அது நல்லா இருந்தால் தான் நமக்கு நல்லா இருக்க முடியும். உடம்புல நம்ம சாப்பிட்ற பொருள் கழிவாக வெளியேறணும். அப்படி உடம்புல இருந்ததுன்னா என்ன ஆகிறதுக்கு ஆகுறது?
ம், ம். அப்ப அந்த மறைவு ஸ்தானத்துல இருந்தா குருவினுடைய பார்வை கிடைக்காம தான், குரு பார்வை இருந்தானே கோடி நன்மை. அது திருமணத்துக்கா இருக்கட்டும், படிப்புக்கா இருக்கட்டும்.
சரி, இப்போ நீங்கள் எப்படி வச்சுக்கோங்க, 5ஆம் இடத்துல வந்து இப்போ நீங்கள் 12ஆம் இடத்துல குரு இருந்தால் குரு தான் இருக்கிற இடத்துலேருந்து 5ஆம் இடத்தை பார்க்கும்ல.
ம், ம்.
அப்போ 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்த்துடுது.
4ஆம் இடத்த பார்க்கும்.
ஏழாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்குது, அப்புறம் ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்க்குது.
ஆமாம். 8ஆம் வீட்டை பார்க்கும்.
அப்போ 4 6 8 பார்த்ததுன்னா 4 பார்க்கும்போதே உங்களுக்கு ஏகப்பட்ட சொத்து கொடுத்துருது இல்லை. இப்போ அசையும் சொத்து, அசையாத சொத்து, கண்ணில் தெரிகிற சொத்து, தெரியாத சொத்து.
ஓகே. ஆசையா?
இப்போ சொல்கிறோம்ல, ஏதாவது சிபிஐ ரைட் அந்த முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்படணும், அது என்னன்னு கடைசி வரைக்கும் தெரியாது.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்படிதான் அந்த மாதிரி இருக்கும் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி.
ஓகே.
அப்போ குரு 12ஆம் இடங்கிறது ஒரு வகையில் சிறப்பு. அது எல்லாத்துலேயும் சிறப்புன்னு எடுக்கா கூட அவங்களுடைய பர்சனலாக அவங்க மகிழ்ச்சியாக இருப்பாங்கிறத எடுத்துக்கணும்.
அருமை. ம்.
சொசைட்டிக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கிறது நமக்கு தேவையில்லை, அவங்க மகிழ்ச்சியாக இருப்பாங்க, அப்படி தான் எடுத்துக்கணும்.
கண்டிப்பாக.
அடுத்தது நல்லா அனுபவிக்க பிறந்தவர்கள். இது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லப்போனால் 12ஆம் இடத்துக்குன்னே சில கிரகங்கள் இருக்குது. சுக்கிரன் மட்டும் 12ஆம் இடத்துல இருந்ததுன்னா இந்த உலகத்தில் உள்ள எல்லா மகிழ்ச்சியையும் அனுபவிக்க பிறந்தவர்கள்னு அவங்கள ஒரு முடிவு பண்ணிக்கலாம்.
ம். அது ஆண் பெண் ஜாதகம் பேதமே கிடையாது.
எங்கே வேணாலும் இருக்கலாம்.
ம்.
கூடுமான வரைக்கும் அது இந்த kadakam, simmam அந்த மாதிரி பாதகஸ்தானத்தில் இல்லாமல் இருக்கிறது நல்லது, அவ்வளோதானே தவிர
ம். ஒருவேளை அங்க இருந்தால் என்ன நம்ம நேயர்கள் பார்ப்பாங்க. ஆமா எனக்கு simmam த்துல இருக்கு, kadakam த்துல இருக்கு.
இது கொஞ்சம் குறைவாக இருக்கும், பலன் கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
ஓகே.
இப்போ சிங்கம் பலமான சிங்கம் தான். சிங்கத்தை பிடிச்சி கூண்டில் அடைச்சிட்டோம்னா சிங்கம் நம்ம கிட்ட போக முடியாது, ஆனால் அதாலையும் ஒன்றும் செய்ய முடியாதுல்ல.
அந்த மாதிரி. ம்.
அதாவது எப்படின்னா கை கேட்டும் வாய் கேட்டும் போகும் சில விஷயங்கள் இருக்குல்ல. அப்போல்லாம் அனுபவிக்கக்கூடிய நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து குறைவாக இருக்கும், அவ்வளவுதான்.
ஓகே.
சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அந்த 6 8 12 மறைவிடம் மறைவிடம் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்ல. சுக்கிரன் வந்து 6 8 12ஆம் இடங்களில் இருந்ததுன்னா அவங்க தான் இந்த உலகத்தில் வந்து குடித்து வைத்தவர்கள்னு அர்த்தம். சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றவர்கள் கூட நகை நட்டெல்லாம் விரும்பவே மாட்டாங்க. கோடிக்கணக்கில் நகை இருந்தால் கூட சும்மா அதெல்லாம் எதுக்கு அப்படி எளிமையாக போகிறாங்கல்ல, அவங்க வந்து சந்தோஷப்பட மாட்டாங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3000 ரூபா ஒருத்தூரில் சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. அவங்க சாப்பிடும்போது எனக்கு இது 2 போதும்னு சொல்லிட்டு ரோட்டோரமாக 4 இட்லி சாப்பிட்டு போயிடுவாங்க. அதனால தான் சுக்கிரன் வந்து ஆட்சி உச்சம் பெறுவதை விட 6 8 12 மறைவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பண தேவைகளுக்கெல்லாம் பிரச்சனையே இருக்காது, எங்கேருந்தாவது வந்துடும்.
ம், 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 ம்.
8ஆம் இடத்துல சுக்கிரன், நம்ம பழைய நிகழ்ச்சியில் கூட 2-3 இடத்துல பேசிருக்கோம். 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்ததுன்னா அவனுக்கு பண பஞ்சமே கிடையாது.
ஆமா. இது ஒரு விதத்துல கிடைச்சிடும்.
அது என்ன ஏடிஎம் மிஷின்னே அவங்கள சொல்லுவாங்க.
<laughs>
Any time money, automatic teller மிஷினில் எனி டைம் மணி அது அந்த ஏடிஎம் அப்படின்னு வச்சுக்கணும். 12ஆம் இடத்துல இருந்ததுன்னா இந்த 3 சுகம் சொல்லியிருக்கோம் இல்லையா, இதுக்கு பஞ்சமே இருக்காது. அவனுக்கு உங்களுக்கு மட்டும் இப்படி இதெல்லாம் கிடைக்குதுங்கிற மாதிரி அவங்க மகிழ்ச்சி அனுபவிப்பாங்க. 6ஆம் இடமும் கிட்டத்தட்ட அப்படி தான். அது 6 8 12 சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்போ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துல பாவக்கிரகங்கள் சுபக்கிரகங்கள் 2 லிஸ்ட்டை பிரிச்சுக்கிறோம். அது இருக்கிற இடத்த பொறுத்த வரைக்கும் இது சுபமாக பாவமாக அப்படிங்கிறோம்.
நிச்சயமாக.
இதில் வந்து நிறைய பேருக்கு மாற்று கருத்து இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை.
ம், ம்.
என்னுடைய அணுகுமுறையில் என்னுடைய குருநாதர் என்னப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் நம்ம வந்து நிறைய பார்த்துட்டு வரோம். ஆனால் இறந்த பின்னரும் வந்து அவங்கள பற்றி ரொம்ப மக்கள் எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம எவ்வளோ சிறப்பாக பேசுகிறோம் இல்லையா.
ஆமா, ஆமா.
அவருக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன். அதனால தான் மறைப்பொருள்களை நிறைய கண்டுபிடிச்சி பழைய விஷயங்களை அவர் புது கான்செப்ட் அவரால் அதனால தான் உருவாக்க முடிஞ்சது. இப்போ சுக்கராச்சாரியாரை பற்றி பேசும்போது என்னுடைய குருவை மறந்துட்டு நம்மளால் பேச முடியாது.
ம்.
ஸோ அதனால் நம்ம அந்த இடத்துல அவர் சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்னுடைய அனுபவங்களில் கொஞ்சம் கொஞ்சம் நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் கூட இருக்கிறது என்னுடைய அனுபவம் இல்லை, அவர் பார்க்கக்கூடிய ஜாதகங்கள் கூடவே உட்காந்துட்டு பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது இல்லையா?
நிச்சயம். நிச்சயம்.
அதுக்கப்புறம் நான் தனியாக பார்க்க ஆரம்பிக்கும் போது எனக்கு சில விஷயங்கள் எப்படி கிடைக்குது. ஸோ 12ஆம் இடம் வந்து 12ஆம் இடம், 12ஆம் இடத்துக்குரிய கிரகம், 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம், இது ரொம்ப நல்லா இருந்ததுன்னா இந்த உலகத்தில் அவங்க மகிழ்ச்சியான மனிதர்கள். அதனால் அதை மறைவிடம்னு பார்க்கக்கூடாது, அப்படி தான் பார்த்துக்கணும்.
நிச்சயமாக. அருமை. இதுல வந்து நம்ம தனித்த கிரகங்களை பத்தி பார்த்தோம். சில பேருக்கு கிரக சேர்க்கையா இருக்கும். அப்ப நீங்க சொன்ன காம்பினேஷன், அதாவது சுப கிரகமும் அசுப கிரகமும் சேர்ந்து ஒருத்தருக்கு இருக்குன்னா, அப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த நன்மை தீமை ரெண்டும் கலந்து இருக்கும் அப்படின்னு மாதிரி எடுத்துக்கிறோம்.
இல்லை, இன்னொரு விஷயங்களை நீங்கள் பார்க்கணும். அது இடத்த பொறுத்து மாறுபடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஒரு பாவ கிரகம்னு எடுக்கிறோம், புதன் வந்து ஒரு சுப கிரகம்னு எடுக்கிறோம்.
ஆமா.
அப்போ சூரியனும் புதனும் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா விலையும் ஆதித்யனும் கணக்கனும் அப்படிங்கிறாங்க.
இப்ப அந்த 12ஆம் இடத்துல நீங்க சொன்ன மாதிரி சுபரும் அசுபரும் இணைந்து இருக்காங்க. 2 கிரக சேர்க்கையோ 3 கிரக சேர்க்கையோ இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் பலன்?
நம்ம ரெண்டு கிரக சேர்க்கையில் பொதுவாக பார்த்துக்கோங்க. சூரியன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பாவ கிரகம் அப்படின்னு எடுக்கிறோம். அந்த பாவ கிரகங்கள் எப்போதுமே பார்த்திங்கன்னா உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், இதில் இருக்கிறது வந்து அதுக்கு ரொம்ப பவர். மற்ற இடங்களில் இருக்கும்போது அதுக்கு ஒரு பாதிப்பு கொடுக்கும். மற்ற கிரகங்களோட சேரும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து அதோட பலனே கம்ப்ளீட்டாக மாறி போயிடுது. இப்போது நம்ம முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, இதில் சுக்கிரனை விட்டுடுங்க. மேக்சிமம் சூரியன் புதன் வந்து ரொம்ப அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிரகங்கள். சுக்கிரன் மேக்சிமம் அதே போல் சுக்கிரனும் சில பேருக்கு 3 கிரகமும் சேர்ந்துருக்கும், இல்லைன்னா ஒரு கட்டம் இப்படி இப்படி தள்ளி இருக்கும். இதில் அதிகமாக சேர்ந்துருக்கிறது சூரியன் புதன் தான் மேக்சிமம் அந்த க்ளோஸான பாகையில் போயிட்டு இருப்பாங்க இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ 12ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது வந்து மைனஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, இதோட புதன் சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது யோகமாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
8ஆம் இடத்தை என்ன சொல்கிறோம், அதுவும் ஒரு மைனஸான இடம் வரும்.
ஆமா.
8ஆம் இடத்துல வெறும் சூரியன் இருந்தால் பிரச்சனை, சூரியனோட புதன் சேரும்போது அதுவும் யோகமாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதே போல் 6ஆம் இடத்துலையும் சூரியன் புதன் சேர்ந்துருந்தால் விசேஷமாக வேலை பார்க்குது. அது என்ன சொல்கிறான்னா இப்படியே சொல்லிக்கிட்டே வராங்க. எப்படின்னா சூரியனுக்கு வந்து ஆதித்தன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு இல்லையா, புதனுக்கு கணக்கன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு.
ம், ம்.
விலையும் ஆதித்யனும் கணக்கனும் 4, 6, 8, 12 அமர மன்னவன் போல் வாழும் ராஜயோகம் அப்படிங்கிறான். அப்போ 12ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ராஜயோகம் இல்லையா?
கண்டிப்பாக.
அப்போ அப்படி தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதாவது ஒரு குழம்பை மட்டும் சாப்பாட்டில் போடும் அது ஒரு டேஸ்ட் இருக்கும், இன்னொரு குழம்பு கொஞ்சம் கலக்கும் போது அதோட ஃபார்முலா மாறுது இல்லையா?
நிச்சயமாக.
அது சில நேரங்களில் நல்லாவும் இருக்கும், சில நேரத்தில் வாயில் வைக்க முடியாதவும் போயிடலாம். ஸோ அதை ரெண்டுத்தையும் அனலைஸ் பண்ணி தான் சொல்லணும்.
ஸோ இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஏன்னா 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம்னு நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறைய பதிவுகள் பார்க்குறாங்க. இதில் தனித்த கிரகமோ இல்லாட்டி கூட்டு சேர்க்கை இருக்கும் பொழுதோ எந்த மாதிரி அமைப்பு இருக்குன்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றிம்மா.